தமிழக சட்டமன்ற பேரவைத் தேர்தலை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர்கள், கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் வரலாற்று சாதனைகளை எடுத்துரைத்து இரட்டை இலை சின்னத்திற்கு பேராதரவு திரட்டி வருகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா போட்டியிடும் சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதியில் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் நாள்தோறும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக வடசென்னை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு பி. வெற்றிவேல் தலைமையில் கழக நிர்வாகிகள் எம்ஜிஆர் நகர், ஜே நகர், காசிமா நகர், நாகத்தம்மன் கோவில் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்தித்து முதலமைச்சரின் 5 ஆண்டு கால மக்கள் நலத்திட்டங்கள் அடங்கிய பிரசுரங்களை வழங்கி வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினார். விருகம்பாக்கம் தொகுதி அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திரு விருகை VN Ravi Virugambakkam Kaliamman கோயில் தெரு, AVM avenue உள்ளிட்ட இடங்களில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். தியாகராய நகர் தொகுதி கழக வேட்பாளர் திரு பி. சத்யநாராயணன் என்கிற டி நகர் சத்யா டி நகர் மற்றும் மேற்கு மாம்பலம் பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தாம்பரம் தொகுதி கழக வேட்பாளர் திரு சிட்லப்பாக்கம் எஸ். ராஜேந்திரன், கழக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு KN Ramachandran உள்ளிட்ட கழக நிர்வாகிகளுடன் பெருங்களத்தூர், பீர்க்கன்கரணை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கெங்கவல்லி தொகுதி கழக வேட்பாளர் திரு ஏ. மருதமுத்துவை ஆதரித்து சேலம் புறநகர் மாவட்ட ஜெ. ஜெயலலிதா பேரவைச் செயலாளர் திரு ஆர். இளங்கோவன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் தலைவாசல் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கூடமலை, தம்மம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். ஆத்தூர் தொகுதி கழக வேட்பாளர் திரு RM Chinnathambi கழக நிர்வாகிகளுடன் ஆத்தூர் நகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். கரூர் தொகுதிக்குட்பட்ட செங்குந்தபுரம், வையாபுரி நகர், 80 அடி ரோடு உள்ளிட்ட இடங்களில் கழக வேட்பாளர் திரு MR Vijayabaskar முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை விளக்கி வாக்கு சேகரித்தார். கிருஷ்ணராயபுரம் தொகுதி கழக வேட்பாளர் திருமதி எம். கீதா வீரராக்கியம், மகாதானபுரம், முனையனூர், மாயனூர் உள்ளிட்ட பகுதிகளில் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். குளித்தலை தொகுதிக்குட்பட்ட மேலசம்பட்டி, வசுமதிபுரம், குரப்பாளையம், நடுப்பட்டி பாலம் உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு ஆர். சந்திரசேகரன் கழக நிர்வாகிகளுடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அரியலூர் தொகுதி அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திரு தாமரை எஸ். ராஜேந்திரன் செட்டிக்குழி, கோவிலூர், சின்னப்பட்டாக்காடு உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் வாக்கு சேகரித்தார். கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
செய்யார் தொகுதி கழக வேட்பாளர் திரு தூசி கே மோகன் கழக நிர்வாகிகளுடன் அனக்காவூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கீழ்மட்டை, குழந்தை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாகச் சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். திருவண்ணாமலை தொகுதி கழக வேட்பாளர் திரு பெருமாள் நகர் கே ராஜன் நல்லவன்பாளையம், மெய்யூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கன்னியாகுமரி தொகுதி கழக வேட்பாளர் திரு என் தளவாய் சுந்தரம் வட்டக்கோட்டை, ஆரோக்கியபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார்.